லேப்டாப் பிசிக்கு வந்து பார்த்தோன்னா ஒயர் லென்த்தாக இருக்குது, ஜங்ஷன் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு நண்பா. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து சாக்கெட் வந்து பெஸ்ட்டாக, ஏன்னா வந்து பிசி அண்ட் ப்ரொசீஜர் எல்லாத்தையும் பார்த்தோன்னா நமக்கு வந்து junction box connect பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு 5 சாக்கெட் வச்ச மாதிரி வந்து கிடைக்கல. அதனால வந்து நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் அமேசானில் பார்த்தோம்னா ரேட்டு கொஞ்சம் சாக்கெட்லாம் நிறைய இருந்துச்சு இல்லையா, ஸோ ஜங்ஷன் பாக்ஸில், அதனால் வந்து பார்த்தோன்னா அதுக்கு ரேட்டுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அண்ட் மீஷோவில் பார்த்தோன்னா ஆஃபர் போயிட்டு இருந்தது 5 சாக்கெட்டு. அண்ட் பார்த்தோன்னா வெறும் வந்து 200 ரூபா போயிட்டு இருந்ததுங்க ரேட்டு. இன்றைக்கி ரேட்டு பார்த்தோன்னா வெறும் 163 ரூபா junction box. And இது இப்போ தான் வந்து ஆக்சுவலாக வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து மீஷோவில் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தா ரொம்ப நாள் போயிருக்கும். மீஷோவில் வந்து ஆர்டர் போடும்போது கம்மி ரேட்டுக்கு தான் வெறியும் நான் பை பண்ணும்போது மொத்தம் அதாவது 10 ப்ளக் பாயிண்ட் இருக்கும், 10 ப்ளக்கின் இருக்கும், ஓகேங்களா. ஸோ மீஷோவிலேருந்து வாங்கிட்டு வந்தோம், நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ பார்த்தோன்னா அட்ரஸ் கோடோட வந்து இப்போ தான் வந்து டெலிவரி பாய் வந்தாப்புல டக்குன்னு வந்து டெலிவரி பண்ணார். ஸோ அந்த ஜங்ஷன் பாக்ஸை வந்து அன்பாக்சிங் பண்ணுறேன். ஸோ ஜங்ஷன் பாக்ஸை எடுப்போம். உள்ளே பார்த்தோன்னா பேக்கிங்கில் வச்சுட்டு நல்லா இருக்குது, ஓகேவா. நான் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன், சரியா. நெக்ஸ்ட் டைம் உன்னை தூக்கி தோரம் போடு. Done done Don done Don Don. So அது பேக்கிங்லாம் வந்து நல்லா பண்ணிருக்கு, எடுத்து ஓர வச்சிடலாம். ஸோ பாருங்கள். ஸோ வந்து இதில் பார்த்தோன்னா நிறைய கலர் வேரியண்ட் இருக்குது.
junction box வந்து பார்த்தோன்னா சில இஷ்யூ கோளாறால் வந்து ப்ராப்ளம் ஆகிவிட்டது. நம்மளுடைய பிசியும் சரி அண்ட் லேப்டாப்பும் சரி நம்மளுடைய வீடியோஸ் எதனா எடிட் பண்ணத்துக்குமாகுமே ஜங்ஷன் வந்து சரியாக லென்த்துமே மீட்டர்ஸுமே கம்மியாக இருக்கிறதால அந்த இஷ்யூ காரணமாக வந்து நம்ம பார்த்தோன்னா இந்த ஒரு அடாப்டர் junction box வந்து நம்ம வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக வந்து இது ஏன்டா நம்ம ஆர்ட்ரு பண்ணோம் தான் நினச்சேன். பட் இதோட ரேட்டு வைஸுமே கம்மி. அண்ட் இதோட பர்பஸ் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 240 வோல்டேஜுமே ஹை வாட்டேஜ் உள்ள தரக்கூடிய ஒரு ஜங்ஷன் பாக்ஸுங்க. இதில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 10 சாக்கெட் கொடுக்குறாங்க. அண்ட் 5 பிளக்இன் 3 பாயிண்ட் பிளக்இன் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட மெட்டீரியல் பார்த்தோன்னா ஸ்டீல்லாம் வராதுங்க. ஆக்சுவலாக வந்து பிளாஸ்டிக் தான். கீழே விழுந்தாலுமே அந்தளவுக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாது, நல்லா இருக்குது. அண்ட் நீங்கள் இதில் ஒரு எடிட்டரும் சரி, ஒரு ஸ்டுடியோ வச்சுருக்கீங்க, இல்லை வீட்டில் ஏதோ ஒரு பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு junction box பார்த்தீங்கன்னா சில யூஸ் பண்ணுறவங்க பார்த்தோன்னா நிறைய ஸ்கூல்மேட் காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் பார்த்தோன்னா ஏதோ ஒரு பர்பஸுக்காக லேப்டாப்பை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இஷ்யூக்காக ஒரு சிம்பிளாக வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு junction box யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பெரிய பர்பஸுக்காக எனக்கு அதிக மீட்டராக வேணும், அதிக லென்த்தாக வேணும்னா இந்த ஒரு junction box யூஸ் பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து நார்மலாக வந்து ஒரு பிசி, லேப்டாப்பு, ப்ரொஜெக்டரு இந்த மாதிரி விஷயத்துக்காக பார்த்தோன்னா இந்த ஒரு 240 வோல்டேஜோட இந்த ஒரு junction box யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஹீட்ரு கனெக்ட் பண்ணுறீங்க, ஒரு ஃப்ரிட்ஜை கனெக்ட் பண்ணுறீங்க, ஒரு அந்த மாதிரி விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜங்ஷன் பாக்ஸை வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இதோட மினிமம் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 240 வோல்டேஜ் தான் இருக்குது. நீங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக மொபைல் சார்ஜ் பண்ணிக்கலாம். அண்ட் பிசி, லேப்டாப், ப்ரொஜெக்டர், ஒரு லைட்டு, எல்இடி லைட்டு, அது போல் விஷயத்துக்காக நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா பட் இந்த ஒரு junction box வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதிக வோல்டேஜ் வர மாதிரி எந்த ஒரு அடாப்டருமே வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்காதீங்க. அண்ட் மினிமம் பார்த்தோன்னா ஒரு 12 வோல்டேஜ், 24 வோல்டேஜ் வர மாதிரி, பட் அதுக்குள்ளார ஒரு கம்மி வோல்டேஜ் இருக்கிற மாதிரி வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிங்க. ஜங்ஷன் பாக்ஸோட நம்ம தனி Features வந்து பார்த்தோன்னா அந்த இதோட Features பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பார்ட் பார்ட்டாக வந்து நான் சொல்லிடுறேங்க. தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு junction box வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் வச்சு தான் வந்து இந்த ஒரு junction box வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இந்த ஒரு ஜங்ஷன் பாக்ஸில் பார்த்தோன்னா 10 சாக்கெட் கொடுத்துருக்காங்க நண்பா. ஸோ அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மெட்டலை யூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்ட ப்ரைஸ் ரேஞ்சுமே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி ரேட்டில் வெறும் 193 ரூபா கிட்ட தான் பை போயிட்டுருக்கு. அண்ட் ஆஃபரையும் நல்லா இருக்குங்க. அண்ட் இந்த ஒரு ஜங்ஷன் பாக்ஸ்லாம் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், யாரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு நார்மலாக வந்து ஒரு ஹோம் மேக்கரும் சரி, இல்லை ஒரு நார்மலாக வந்து நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட், ஸ்கூல் ஸ்டூடெண்ட், இல்லை வீட்டில் ஏதாச்சும் ஒரு பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறவங்க ஒரு junction box வந்து தேடிட்டு இருப்பாங்க. அண்ட் சில முன் பார்த்தோன்னா ப்ரொஃபஷ்னலாக வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ எனக்கு இவ்வளோ ஒரு 5 மீட்ரு 10 மீட்டரில் வந்து junction box லென்த்தாக இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா, அது போலலாம் வந்து ப்ரொஃபஷ்னலாக எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த ஒரு junction box செட் ஆகாதுங்க. நான் பார்த்தோன்னா மினிமம் வந்து நீங்கள் ஒரு வீட்லேயே வந்து ஒரு மொபைலை சார்ஜ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு லேப்டாப்பை சார்ஜ் பண்ணுறீங்க, ஒரு பிசி கனெக்ட் பண்ணி ஏதோ ஒரு வீடியோ மூவிஸ் பார்க்குறீங்கன்னா அந்த மாதிரி விஷயத்துக்காக வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு ஜங்ஷன் பாக்ஸை யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னென்னா வந்து இதில் கிட்டத்தட்ட இந்த junction box பார்த்தீங்கன்னா 240 வோல்டேஜோட வந்து கொடுத்துருக்காங்க. 10 சாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு நேம் பார்த்தீங்கன்னா இதோட ஜங்ஷன் பாக்ஸுக்கு ஒரு மெட்டீரியல் நேம் சொல்லிருக்காங்க, ஆல்ஃபா காமா சொல்லிட்டு 10 சாக்கெட்டோட இது ஒரு மெட்டீரியல் நேமை வந்து கொடுத்துருக்காங்க. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அது பிளாஸ்டிக் உள்ள மெட்டலில் வந்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு லுக்காகவும் இருக்குது. அந்த கலர் வேரியண்ட்டுமே வந்து பார்த்தோன்னா நிறைய கலர்லாம் மாறி டிஃப்ரெண்ட் கலராக இருந்தாலும் பட் டிஃபிகல்ட் கலராக இருக்குது. ஆனால் இதோட junction box பார்க்குறதுக்குமே லுக்காக இருக்குங்க. நீங்கள் ஒரு டேபிள் மேலேயும் சரி ஒரு பிசி வச்சுட்டு ஒரு நல்லா ஒரு ஸ்டைலிஷாக வந்து லுக்கோட பார்த்தோன்னா ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருக்கிற மாதிரி இந்த ஒரு டிசைனாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு 3D லுக்காக இருக்கிற மாதிரி கலர் வேரியண்ட்டில் ஒரு மெட்டல் யூஸ் பண்ணி பிளாஸ்டிக் மெட்டீரியலை பக்காவாக லுக்காக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்றைக்கி ரேட்டில் ப்ரைஸ் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா வெறும் 14% பார்த்தோன்னா 165 ரேட்டுக்கு பார்த்தோன்னா ஃப்ளிப்கார்ட்டில் போயிட்டுருக்குங்க. இதில் வந்து பார்த்தோன்னா வந்து USB charger point வந்து தனியாக கொடுத்துருப்பாங்களான்னு கேட்டோன்னா அந்த ஒரு பாயிண்ட்டெல்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் ஒன்றா யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ணி இந்த வந்து 5 ப்ளகின்ல வந்து கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிக்க முடியும். ஸோ மோஸ்ட்டாக வந்து அதிகமாக வந்து எதை எதை வந்து இந்த 240 வோல்டேஜ் ஜங்ஷன் பாக்ஸில் என்னென்னலாம் கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனி ஃபீச்சர்ஸோடு அதை வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் செட்டப்போட பாக்ஸை வந்து இந்த டிவிடி பிளேயரு இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு பிசி கனெக்ட் பண்ணுற மாதிரி விஷயத்துக்காக கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கேமிங் சென்டருக்காக கேமிங்ஸ் வந்து ப்ளே பண்ணுவாங்க, அந்த மாதிரி விஷயத்துக்கும் வந்து இந்த junction box கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு டேபிள் ஃபேனு இந்த மாதிரி ஃபேனு, ஒரு ப்ரொஜெக்டரு, ஒரு பிரிண்டரு, பவர் அடாப்டரு. ஸோ அதிகபட்சமாக பார்த்தோன்னா இந்த 32 ஒரு 32 adapter, 12 volt adapter, 24 adapter அந்த மாதிரி யூஸ் பண்ண அடாப்டர் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகேட்டரும் சரி, ஒரு ஹீட்ரு வந்து ஹீட் பண்ணுறீங்க, அப்புறம் வந்து பார்த்தோன்னா குளிக்கிறதுக்கு பார்த்தோன்னா ஹீட்ரு வந்து ஹீட் பண்ணுவாங்க. ஏசி, அயன் பாக்ஸு, டிவி அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த ஒரு junction box வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்காதீங்க. அண்ட் நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இதோட லென்த்துமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2.5 லென்த்தோடு தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குது. ஒரு பிளாஸ்டிக்கில் இருந்தாலும் பார்த்தோன்னா உள்ளே வந்து சாக்கெட் எல்லாமே மெட்டலை யூஸ் பண்ணி தான் இந்த ஒரு மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி ரேட்டு 163 ரூபா. நான் பை பண்ணும் போது 200 கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்ததுங்க. அண்ட் நீங்கள் ஒரு மினிமம் ஒரு சார்ஜர் வந்து ஒரு சுவிட்ச் பாக்ஸ் வந்து நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஒரு பாக்ஸை வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு ப்ராடக்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ல லிங்க் பண்ணிவிடுங்க. அண்ட் இதோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பிடிச்சிருந்தா மறக்காமல் பை பண்ணி ஆர்டர் பண்ணிக்கிங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். டாடா விஷயம் நண்பா, பாய்.